குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அனுகிரகத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொண்ணுக்கு நிகரானவர் தங்கம், கோல்டு. நம்மள மேல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டாலேயே நம்மளை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான். அது இன்னைக்கு இருக்கிற கோல்டு விலை என்னன்னு உங்களுக்கு தெரியும், நினைச்சு பாருங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டோட துவில்கள் அப்படி ஊதி விடுவார் மேல. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியோ நம்மளை தங்க நிறமாக மின்ன வைப்பதற்கு சரியான ஒரு கிரகம் அப்படின்னா குரு தான். சார் ஒண்ணுமே இல்லை சார் அப்படின்னா கூட ஒருத்தவங்களுக்கு முன்னாடி நம்மளை ஒசத்தி வச்சிருப்பார். கௌரவத்துல, பேர்ல. நம்ம ஒரு 2 ரூபா போய் கடன் கேட்கறதுக்கு நம்ம தன்மானம் இடிக்கும். ஒருத்தவன்ட்ட நம்மளோட வருத்தத்தை சொல்றதுக்கு நம்ம மனசு அப்படியே கூனி குருவோம். இதுக்கும் குரு காரணம். ஏன்னா ஒருத்தவன் நம்மளை சொல்லிடக்கூடாதுடா, நாம ஏதாவது ஒண்ணு நாம எப்ப விழுவோம்னு அவன் பார்த்துக்கிட்டு இருப்பான், இப்ப நாம போய் அவன்கிட்ட கெஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம் பாருங்க. இதுவும் குருவோடைய எண்ணம். எல்லாமே தெரிந்தும் அதை தம்பட்டம் அடிக்காம இருப்பதும் குருவின் எண்ணம். இப்போ குருன்னு எடுத்துட்டோம்னா அவர் நமக்குள்ள எப்படியோ உள்ள போயிடுவார். குருங்கிற கிரகத்தோடைய பாசிட்டிவ் திங்கிங் நிறைய இருக்கு. நெகட்டிவ்ங்கிறது குரு கிட்ட கிடையவே கிடையாது. கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரமாக இருந்தாலும் வருத்தப்படாமல் நிக்கக்கூடிய கிரகம் அது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில இப்ப கால் கடுக்க நிக்க வேண்டிய நேரம், ஒரு மனுஷனுக்காக நிக்கிறோம், வேலைக்காக நிக்கிறோம், ரேஷன்ல நிக்கிறோம் இல்லையா? இதான உண்மை. அப்ப எதுவாக இருந்தாலும் அதுலயும் பொறுமையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த விசுவாவசு வருஷத்துல பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி ஏறத்தாழ ஒரு 16 மாதங்கள் நம்ம வாழ்க்கையில கம்பல்சரி 12 மாதத்தை அவர் கடந்து நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறார். அடுத்த வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு 3 மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மளுடைய லைஃபை ஒரு பெரிய அளவுல சக்சஸ் பண்ண வைக்க போறார். குரு கொடுக்க எந்த கிரகமும் கெடுக்க முடியாது. கொட்டி கொடுக்க போகிறார் குரு பகவான் அத்தனை ராசிக்கும். அவர் எப்படி கொட்டி கொடுக்க போறார்? அவர் கொட்டுறதை நாம் எப்படி அல்றது? சிந்தாம செதறாம நமக்கு தேவையானதை எடுத்துக்கணும். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழ்றதுக்கு ஒரே ஒரு வழி மதி நுட்பம், புத்திசாலித்தனம்.
தனம், இவ்வளவுதான். ஃபோர்ஜரியோ இல்லை இன்னொருத்தனை கெடுக்கிறதோ இல்லை இன்னொருத்தனுக்கு தண்டத்தை ஏற்படுத்துறதோ கிடையாது. மதிநுட்பம், எதை செய்தாலும் அறிவு தொழில்நுட்பத்தோடு அறிவு நுட்பத்தோடு செய்யும் பொழுது 100% குருங்கிற கிரகத்தினால் நமக்கு வலிமை கிடைக்கும். அப்படிப்பட்ட குரு இந்த பெயர்ச்சியின் மூலமாக எல்லா ராசிக்கும் சிறப்பான யோகத்தை கொடுக்கிறார். ஒரு ஒரு ராசியை உள்ள போய் பார்க்க போறோம். பார்க்கலாமா? கொட்டி கொடுக்க போகும் குரு. கும்பத்தை பொறுத்தவரை கவலையப்படாதீங்க. எல்லாரையும் குருவாக நினைக்கக்கூடியவர்கள், வாய்ப்பையும் குருவாக நினைக்கக்கூடியவர்கள். இதுவரைக்கும் வாழ்ந்ததை நினைச்சு ஃபீல் பண்றது ஒரு நேரம் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குடா, அதனாலதான்டா நான் சிரமப்படுறேன். அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குடா, அதனாலதான்டா நான் கவலைப்படுறேன். எனக்கு ஆண்டவன் கொடுத்துருவாருடா, கண்டிப்பா கொடுத்துருவாருடா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? என்னைக்குமே ஒண்ணு சொல்லுவேன், கண்ணு தெரியாதவங்களா இருக்கட்டும், காது கேட்காதவங்களா இருக்கட்டும், மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்காங்க நிறைய பேரு. அந்த நண்பர்களுக்கெல்லாம் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், அவங்ககிட்ட இருக்கிறது மனதைரியம் மட்டும்தான். நமக்கு தான் தெரியும் அவங்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காதுன்னு. ஆனா அவங்களுக்கு ஞானம் அதிகமா ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அவங்கள்ட்ட இருக்கிற நம்பிக்கை, அதனாலதான் அவங்க அடுத்தடுத்த விஷயத்துல சக்சஸ் ஆகுவாங்க. அந்த பிள்ளைகள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை நமக்கும் வரணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை பெரிய அளவுல வரும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நமக்கு ஒண்ணு இல்லைன்னு நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. இல்ல, அது விதி, முடிஞ்சிருச்சு, அதுல இருந்து அடுத்தது என்ன பண்ணலாம், அந்த சிந்தனை நமக்கு வரணும். ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு மிகப்பெரிய பலசாலியா உருவாக்கணும். இத கும்பம் இப்ப எஃபெக்ட் போடுற நேரம், எஃபர்ட் போடுற நேரம் இல்லையா? அப்படித்தானே? ஆமா, இப்ப அஸ்திவாரம் எல்லாம் தோண்டி நமக்குன்னு ஒரு இடத்த, ராஜ்யத்தை உருவாக்குற நேரம். குரு சும்மாலாம் வரல, 5ஆம் இடத்துக்கு வராரு. எல்லாரையும் அதிர விட்ட போறாரு வாழ்க்கையில. நம்ம பேரை கேட்டாலே அதிருங்க. கும்பராசிக்காரவங்க பேரை கேட்டாலே அதிரணும். இதுதான் 5th place. உதாசனப்படுத்தினவன்லாம் நம்மளை உயர்த்தி பேசணும், ஒத்துக்கணும் நம்ம பேச்ச. அன்னைக்கு கேட்காம போயிட்டம்பா, அன்னைக்கே கேட்டிருக்கலாம் ஐயா, உன் பேச்சை கேட்காம விட்டேன் அப்படின்னு. இன்னும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு குடும்பமே சந்தோஷமா இருக்குன்னா கும்பம் நிறைய துன்பத்தை வாங்கிக்கிறதுனாலதான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். கும்பராசி துன்பத்தை வாங்கிக்கலன்னா அந்த குடும்பமே குடும்பம் சந்தோஷமா இருக்கும். கும்பம் ஆனா துன்பமா தான் இருக்கும். ஏன்னா அது மத்தவங்களை வளர்க்கறதுக்காக தான் வாழக்கூடியவர்கள். மத்தவங்களை வளர்க்கறதுக்காக பெட்ரோல் பங்கு போவீங்க, இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், அங்க பாருங்க ஒரு குழ குழப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆயிலா இருக்கட்டும், எண்ணெய் கடைக்கு போயிருப்பீங்க. ஆனா அந்த எண்ணெய் கடையில பாத்தீங்கன்னா அங்க அந்த எண்ணெய் கேன் எல்லாம் பார்த்தா ரொம்ப இதா இருக்கும். ஆனா அதை வாங்கிட்டு வந்து ருசியா சமைக்கிறோம்ல, அது தன்னை வருத்திக்கிட்டு தானே அந்த கேன் அதுல இருந்து நமக்கு கொடுக்குது. அளவுகோல்கள் இருக்கு இல்லையா, பாக்குறோம் இல்லையா?
இவ்வளவுதாங்க. தங்க கடைக்கே போனாலும் தங்கம் செய்யற இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனா வெளியில வர தங்கம் எவ்வளவு அழகா இருக்கு. அப்ப தன்னை வருத்திக்கிட்டு மத்தவங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய கும்பராசிக்கு இந்த அஞ்சாவது வீடு சிறப்பான வீடு, பூர்வீக புண்ணியஸ்தானம். அப்போ உங்க புண்ணியம் உங்களை காப்பாத்த போகுது. நீங்க இதுவரைக்கும் பண்ண டெபாசிட் உங்களுக்கு இப்ப லாபம். ரிசர்வ் பேங்க்ல எப்படி வந்து உங்களுக்கு இவ்வளவு பணம் போட்டா இவ்வளவு வட்டி இவ்வளவு கிடைக்கும் அப்படின்றாங்களே, இப்ப பாப்பாங்க உங்களை பார்த்துட்டு அஞ்சாவது வீட்டுல இந்த குரு பாக்குறாரு. காலபுருஷன் என்ன சொல்றான் தெரியுமா? 5th place, உனக்கு இவ்வளவு மூளை இருக்கா, நீ இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிய, இந்தா வாங்கிக்கோ, டபுளா வாங்கிக்கோ, ட்ரிபிளா வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்க போறான். இதுதான் அஞ்சாவது வீடு. சார் நான் பாவத்தை தான் சார் சேர்த்திருக்கிறேன், அது ட்ரிபிள் ஆகுமா? கவலைப்படாத, நான் தான் முன்னாடி சொல்லிட்டேனே, அந்த பாவத்தையும் உனக்காக சேர்த்திருக்க மாட்டேன், உன் குடும்பத்துக்காக தான் சேர்த்திருப்பேன் இல்லையா? பாவம் செய்யறதா இருந்தா கூட என்ன பண்ணும், அவங்க மத்தவங்களுக்காக செஞ்சிருப்ப. அப்ப என்ன பண்ணுவாரு, பூர்வீக புண்ணியம், உங்க அப்பா தாத்தா பாட்டன் அவன் ஏதாவது புண்ணியம் பண்ணிருப்பான்ல, அது இப்ப டெலிட் ஆயிடும். சார் நல்லவன் சார் கும்பராசிக்காரன், அவன் வந்து ஒன்னே தெரிஞ்சுங்க, திருந்துறதுக்கும் வருந்துறதுக்கும் கவலையப்பட மாட்டாங்க. அதான் கும்பம். ஒரு தப்பு பண்ணிட்டா உடனே திருந்திடுவாங்க, ஒரு தப்பு பண்ணிட்டா ஃபீல் பண்ணுவாங்க, அதான் கும்பம். ரொம்ப சிம்பிள் மேஜிக் முடிஞ்சு போச்சு. இது ரெண்டுமே இருந்துட்டுனா கடவுளோட பிள்ளைங்க. என்னைக்குமே திருந்தாதவன் வருந்தாதவன் தான் வாழ்க்கையில வீணா போவான். அவன் என்னைக்குமே நல்லா இருக்கிற மாதிரி இருப்பான், நல்லா ஜொலிக்கிற மாதிரி இருப்பான். செத்து போனா 4 பேர் கூட வரமாட்டான். இந்த திருந்தாதவன் வருந்தாதவன். திருந்திட்டேங்க சார், நான் வருந்துட்டேன் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில என்னைக்குமே பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பேர் சொல்லும் பிள்ளைகள், ஊர் போற்றும் பிள்ளைகள், இதான் கும்பம். இப்படிப்பட்ட கும்பத்துக்கு அஞ்சாவது வீட்டுக்கு வராரு. இதுல ஒரு ரெண்டாவது லாபம் ஒண்ணு இருக்கு. என்னைக்குமே ஒரு லாபம் இருக்கும், ரெண்டு லாபம். இது சம்பந்தமா நான் ஒரு வீடியோவே போட போறேன், நீங்க தொடர்ந்து பாருங்க. குரு அஞ்சாம் வீட்டுக்கு வராரு. ஆனா குரு போய் உட்கார்ந்துட்டு ஒரு பார்வை பார்ப்பாரு. குரு இப்ப இருக்கிற இடத்துல உங்க ராசியில எப்படி பார்வை பார்க்கறாரு? அஞ்சாம் பார்வை. அவரு அங்க உட்கார்ந்துகிட்டு எப்படி பாக்குறாரு அப்படின்னா ஒன்பதாவது பார்வை. 9 5 முடிஞ்சு போச்சு லைஃப், சக்சஸ். இனிமே எல்லா இடத்துலயும் பூந்து வரலாம். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இப்ப மாத்தி யோசிக்கணும். சார் இந்த அஞ்சாம் வீட்டை நான் எப்படி சக்சஸ் பண்ணணும்? இதுதான் நம்மளோட சேனல் சிவஸ்ரீ மணிகண்ட சிவத்தை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு மாத்தி யோசிக்கிறது ஐடியா எப்படின்னு தான் கொடுக்கணும். என்ன செய்யலாம்? சிம்பிளா யோசிப்போமா? இப்போ ஒன்பதாவது வீட்டுக்கு பாக்குறாரா, நமக்குன்னு ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும், நமக்குன்னு ஒரு மேடை அமையும், நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு நினைச்சோம் இல்லையா? இப்போ உருவாக்குறோம்.
அது சொல்லுவாங்க, தனி ஒருவன் படத்துல இந்த டயலாக ஞாபகம் வச்சுங்க, அரவிந்த் சாமி பேசுவாரு. இது அதாவது சொல்லுவாங்க, தவறி போனது வாய்ப்பு தவறி போனாலும் அது இழுத்து தக்க வச்சுக்க முடியும் ஐயா. உங்களுக்குன்னு ஒரு புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும் ஐயா. இதுதான் கும்பம். 9வது வீட்டுக்கு வராரு, சூப்பர் டிசிப்ளின் கொண்டு வர போறீங்க உங்க லைஃப்ல. உங்களுக்குன்னு சில ஒழுக்கங்களை கொண்டு வர போறீங்க, சில சில நடவடிக்கைகளை மாத்த போறீங்க. உங்களை பார்த்து ஊரே பேச போகுது. நீங்க போடுற சப்பல்ல இருந்து, நீங்க போடுற ட்ரெஸ்ல இருந்து, நீங்க உங்களுடைய லைஃப் ஸ்டைல்ல இருந்து, நீங்க சாமி கும்பிடுறதுல இருந்து உங்களை அந்த உலகம் பார்க்க போகுது சார். கும்பராசிக்காரங்களை உலகம் உற்று நோக்க போகுது. கண்டிப்பா ஒரு விஐபி ஆக முடியும். வார்த்தைக்கு சொல்லல, இதை தெரிஞ்சுக்கிட்டு இதுல இருந்து நம்ம கவுண்டிங்கை ஸ்டார்ட் பண்றோம். கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், இந்த சிம்பிளை போடுங்க. லைஃப்ல நீங்க என்னைக்குமே கீழே இறங்க மாட்டீங்க. இந்த 4 இப்படி சேர்க்கிறோம், கையை இப்படி உயர்த்துறோம், 4 பேரை கைக்குள்ள வச்சுக்கிறோம். அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். இந்த 4 பேர் இல்லைனாலும் ஜெயிக்க முடியாது. நம்ம என்ன பண்றோம், எல்லாரையும் நம்ம கைக்குள்ள வச்சுக்கிறோம், எல்லா பிரச்சனையும் கைக்குள்ள வச்சுக்கிறோம். பிரச்சனை எல்லாம் இதெல்லாம் பிரச்சனை தான். இந்த பிரச்சனை நம்ம கைக்குள்ள வச்சுப்போம், நம்ம ஜெயிச்சிருவோம். ஜெயிச்சிடலாமா? ஜெயிச்சிருவோம். இவ்வளவுதாங்க கும்பராசிக்கு. 5வது வீட பூர்வீக புண்ணியஸ்தானம். நீங்க நினைச்ச புண்ணியம், நீங்க கிடைச்ச புண்ணியம், நீங்க செஞ்ச புண்ணியம் உங்க லாபத்தை பார்க்க போகுது. 9வது வீட்டுல குரு, நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும். இந்த 9 குரு பார்வைப்படுறாரு. அப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், வாய்ப்பை உருவாக்கணும். கல்யாணமா நீங்க தான் பிளான் பண்ணணும். இன்ஸ்டா, Facebook பேஜ் எல்லாத்துலயும் உங்க ஃபேஸ் அப்படியே எல்லாருக்கும் தெளிவுபடுத்துங்க. நீங்க சொல்லுவாங்க, நான் சார் நான் பிசினஸ் வெற்றி பெறத்துக்காக அலையிறேன் சார். அந்த பையன் சொல்லுவான், எனக்கு கல்யாணம் நடக்கணும் சார் அப்படின்னு. ஒரே கல்லிலே 2 மாங்காய், அது இப்ப கிடைக்கும், அவ்வளவுதான். இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்காது, இப்ப கிடைக்கும். அப்ப கும்பராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிம்பிள். எதை ஆசைப்படுறீங்களோ அதுல போக்கஸ் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு மேடையை உருவாக்குங்க, உங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பை உருவாக்குங்க. உருவாக்க முடியுங்கிறான் குரு. இதை ஐயா நான் செய்ய வந்திருக்கேங்கிறான். குருவோடைய பிளான் அவ்வளவுதான். குருவோடைய பிளானை தெரிஞ்சுக்கணும். கும்பத்திற்கு ஒரு வாய்ப்பு உருவாக போகிறது. வாய்ப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக வெற்றி பெறப் போகிறீர்கள். கும்பம் துன்பம் இல்லை இந்த குருவினால். செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்னே ஒண்ணு. இப்ப நிறைய பெரியவங்கள்ட்ட பிளஸ் வாங்கணும், நிறைய விஐபிகளோட நட்பு வரணும். இப்போ உங்க செல்போன்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க, உங்க செல்போன்ல இப்ப எத்தனை பேர் கான்டாக்ட்ல இருக்காங்கன்னு தெரியும். இதை நீங்க இன்னைக்கு எடுத்துக்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு பரிகாரமே கும்பராசிக்காரவங்களுக்கு. இந்த கான்டாக்ட்ல உள்ளது எத்தனை வீணா போனது இருக்குன்னு பார்க்கணும். சே, இதையெல்லாம் போய் கான்டாக்ட்ல வச்சிருக்கேன்டா, எல்லாத்தையும் டெலிட் பண்ணணும். இந்த வீணா போனது, நமக்கு தேவையில்லாதது, அதுல ஒரு காலகட்டத்துல பார்த்ததெல்லாம் வச்சிருப்போம் கான்டாக்ட்ல, எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் டெலிட் பண்ணணும். எது தேவையானது மட்டும் கான்டாக்ட்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நம்மளுடைய கான்டாக்ட்ல நம்ம சேவ் பண்றது எல்லாம் தேவையானது கிடையாது.
அந்த நேரத்துக்கு ஏதோ மனசுக்கு பிடிச்சிருக்கும், சேவ் பண்ணிருப்போம். அது அந்த நேரம். இப்ப அப்டேட்ல எப்படி இருக்கீங்கன்னு பாருங்க. அப்ப கான்டாக்ட்ல இருக்கிறத சேவ் பண்ணதை டெலீட் பண்ணுங்க. தேவையில்லாத டெலீட் பண்ணுங்க. அதுக்கு முதல்ல மனசுல தைரியம் வரணும் கும்பத்துக்கு. அப்பதான் நீங்க லாபம். அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டேஜ்ல போய் உட்காடுறீங்க, ஒரு இடம் ஃபெயிலியர் ஆகுது, உடனே ஏஞ்சி வெளியில வாங்க. ஒரு நடந்த சம்பவம், ஒரு நண்பர்கிட்ட நான் சொன்னேன், சார் எனக்கு வந்து பேங்குக்கு போனேன் சார், 3 நாளா போறேன், எனக்கு ஒரு லோன் வரணும் சார், கிடைக்கலன்னார். நான் நீ என்ன ராசிப்பா அப்படின்னு. கும்பராசி சார். நினைச்ச தம்பி, கும்பராசினாலதான் நீ இப்படி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற. நீ இப்ப என்ன பண்ண, எத்தனை மணிக்கு போன? காலையில 10:30க்கெல்லாம் போயிடுவேன் சார். சரி, நீ நான் கரெக்டா அந்த இடத்துல போய் உட்காந்துருப்பேன் சார், அவரு சார் வருவார் சார், ஃபர்ஸ்ட் ஆளா போவேன் சார், ஃபெயிலியர் ஆயிடும் சார் அப்படின்னு. அவ்வளவுதான் தம்பி, முதல் தடவை இது நடந்ததா, ரெண்டாவது தடவை ஃபெயிலியர்னு தெரிஞ்சு, முதல் தடவை ஃபெயிலியர் தெரிஞ்சு போச்சா, நீ செய்ய வேண்டியது என்னென்ன, அடுத்த தடவை ரெண்டாவது ஆளா தான் நீ போய் பார்க்கணும். 10 மணிக்கு நீ போனா 11:30 மணிக்கு போகணும். இதுதான் தம்பி கடவுள் உனக்கு உணர்த்துறாருன்னு. அவன் ரெண்டாவது நாள் 11:30 மணிக்கு போனான். கிட்டத்தட்ட 6-7 பேர் மேனேஜரை பார்த்துட்டாங்க. 8வது 9வது ஆளா தான் இவன் போறான், சக்சஸ். ஆனா இவன் 3 நாளா செஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்டா போயிடணும், அந்த மேனேஜரை ஃபர்ஸ்ட் பார்த்துடணும், இப்படியே நினைச்சிட்டு இருந்தான். நமக்கு தான் அது ஒத்து வரல, கடவுள் தான் காட்டி கொடுக்குறாருல. இவ்வளவுதான் எளிமை. இதுக்கு என்ன பரிகாரம்? ஒன்னும் தேவையில்லை. இப்ப நான் சொன்னதை செஞ்சா இப்ப லோன் வாங்கிட்டான். லோன் வாங்கிட்டானே கடன் கட்டணும், அது வேற விஷயம். இருந்தாலும் பணத்துக்கு தானே அலைஞ்சான் புள்ள. யாரும் கொடுக்கல, சொந்தக்காரன் கொடுக்கல, தெரிஞ்சவன் கொடுக்கல, நண்பர்கள் கொடுக்கல, கும்பத்தை தவிக்க விட்டுட்டாங்கல்லப்பா. பேங்க்காரன் கொடுத்தான்ல, கடவுள் இல்லையா பேங்க்காரன்? அந்த கடவுளுக்கு இவன் கண்டிப்பா நம்பிக்கை துரோகம் பண்ணுவானா? கும்பராசிக்காரன் பண்ண மாட்டான்ல, இல்லையா? அப்ப கண்டிப்பா அந்த பையன் பணத்தை கட்டிடுவான். அப்ப கும்பம் துன்பப்படாது. ஆனா மாத்தி யோசிக்கணும். என்ன யோசிக்கணும்? நமக்கு ஒரு விஷயம் நடக்கல, ஒரு இடத்துல மைனஸ் ஆகுதுன்னா அதை செய்யக்கூடாது. ஒண்ணு நேரத்தை மாத்தி யோசிக்கணும், அந்த இடத்துல இருந்து விலகி வரணும். இப்படி சில சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த குரு இப்ப மாத்தி யோசிக்க வைக்க போறார். அதனால இவ்வளவு நாள் நான் பட்ட சிரமம், தடைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இது விலக போகுது. யாராலன்னா என் மூளையை இப்ப நான் மாத்த போறேன், யோசிக்க போறேன். இதுக்கு குரு சப்போர்ட் பண்றாரு, நீங்க நம்பணும். 5ஆம் இடத்துக்கு வராரு, 9ஆம் இடத்துல குரு அவருடைய பார்வையை செலுத்துறாரு. 2 பக்கத்துல லாபம். நீங்க ஏறத்தாழ பாத்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டுல 650 ஒண்ணு போட்டிருப்பாங்க பாருங்க, அது மாதிரி இப்ப உள்ள டைம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், குரு அருள் கிடைக்கும்.